இந்த பாரு சொர்ணம், சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காத. ஏதோ கேஸ் நடக்குது, உன் புருஷங்காரன் திரும்பி வருவான்னு பார்த்தேன். உன் புருஷங்காரனும் ஜெயிலுக்கு போயிட்டான். நீ 6 மாசம் வாடகை கொடுக்கா கட்டியும் போகுது. நீயோ புள்ள குட்டிகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுற. முதல்ல அந்த வீட்டை காலி பண்ணி கொடுமா.
பாருங்க ஐயா, 15 வருஷமா இந்த வீட்டுல குடியிருக்கோம். எங்களால ஏதாவது தொல்லை வந்திருக்குமா? இப்ப ஏதோ கஷ்ட காலம், கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க ஐயா.
ஊர்ல இருக்கிறவங்களை ஆதரிக்க நான் என்ன அனாதாசிரமமா கட்டி வச்சிருக்கேன்? சாயங்காலத்துக்குள்ள என் வீட்டை காலி பண்ணி கொடு, இல்ல மரியாதை கட்டு போயிடும்.
வார்த்தையை அளந்து பேசு மாறிப்பா. ஆம்பளை இல்லாத வீடுங்கிறதுக்காக அடாவடி பண்றதுன்னு அர்த்தமா? கொஞ்சம் கூட பாவ புண்ணியம்னு பார்க்காம பட்டுன்னு எடுத்தறிஞ்சு பேசுறிய.
சும்மா தர்ம நியாயம் பேசாத சிங்காரம். இதே உன் வீடா இருந்தா நீ இதைத்தான் செய்வ. இந்த பாரு சொன்னோம், நீ பொம்பளைங்கிறதுக்காக இப்ப வாசல்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என் வீட்டை காலி பண்ணல, வீட்டுல இருக்கிற சாமான் சட்டெல்லாம் வீதிக்கு வந்துடும், ஞாபகம் வச்சுக்க. சொல்லுங்க சொல்லுங்க.
இவன்லாம் ஒரு மனுஷன். சொர்ணம், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கப்படாது. சாமான்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே புறப்படு. யோசிக்காதம்மா, புறப்படு. வாமா. அன்பே சிவம், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னா. வாங்க வாங்க. கூடை, பாய், பொட்டி, லைட்டு இதெல்லாம் அங்க வச்சுட்டு வாங்க. போங்க போங்க. ஏ வேலப்பா, அங்க என்னடா பண்ற?
ஐயா,
வாடா இங்க. குழந்தைங்கெல்லாம் சாப்பிடாம இருக்குது பாவம், கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு. என்ன? ஓஹோ, அம்மா சொல்லணுமா? நல்ல பழக்கம், இப்படித்தான் இருக்கணும். சொர்ணம், குழந்தைங்களை போய் சாப்பிட சொல்லுமா.
வேண்டையா, இருக்க இடம் கொடுத்ததுக்கே என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல. இதுல சாப்பாடெல்லாம் எதுக்கு ஐயா?
ஆட நீ ஒண்ணு, ஆத்துல போற தண்ணி அம்மா குடி ஐயா குடின்னு சொன்ன மாதிரி எனக்கோ 50 வயசு ஆயிடுச்சு. பொண்டாட்டியும் இல்ல புள்ளையும் இல்ல. கண்ணை மூடும் போது காசு பணத்தை மூட்டை கட்டியா கொண்டுட்டு போறோம். ஏதோ 4 பேர் சாப்பிட்டாங்கன்னா கடைசியில நல்ல பேராவது மிஞ்சும். குழந்தைகளை போய் சாப்பிட சொல்லு. போங்க, போய் சாப்பிடுங்க போங்க. சொர்ணம், நீ இந்த மூட்டையை ரூமுக்குள்ள வச்சுவிட்டு நீயும் போய் சாப்பிடுமா. போ. பாரு சொர்ணம், ரோடுன்னு ஒண்ணு இருந்தா குண்டு குழின்னு இருக்கத்தான் செய்யும். வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. இங்க பாரு, உனக்கு பொண்டாட்டி இல்ல, எனக்கு புருஷன் இல்ல. உனக்கு புருஷன் இல்ல, எனக்கு பொண்டாட்டி இல்ல. இல்லாத ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் ஏங்குறத விட ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்ந்து கொடுத்து சேர்ந்து சந்தோஷமா இருப்போமே. எப்படி?
என்ன ஏன் சொல்றீங்க?
ஊர்ல உலகத்துல இல்லாததையா செய்ய போறோம். காதோடு காது வச்ச மாதிரி காலத்தை ஓட்டிடுவோம்.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் ஐயா.
சொன்னோம், வீணா வீராப்பு காட்டாத. உன் புருஷன் உன்னை அம்போன்னு விட்டுப்புட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு, அதுக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். இதெல்லாம் சரி கட்டுறது சாதாரண சமாச்சாரம் அல்ல. 10 நாள் பட்டினி கிடந்து வேற பக்கம் போறதை விட வயிறார இங்கேயே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா என் கூட ஜிலு ஜிலுன்னு இருக்கலாம். என்ன சொல்ற?
சொல்றேன்.
படிஞ்சிருவான்.
அம்மா, என்ன அந்த ஆளு மேய்ஞ்சிட்டாரு. வா தம்பி, இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா? நேத்து நீ ரொம்ப ஜுரத்துல படுத்திருந்த, அதான் நெத்தியில பத்து போட்டேன்.
ஆமா, நீங்களே ஏன் இங்க இருக்கீங்க?
இத்தனை நாளா நாங்களும் வீடு வாசலோட வசதியா தான் இருந்தோம். இப்ப எங்களுக்கு போராத காலம், அதான் தங்க கூட இடம் இல்லாம அரச மரத்தடிக்க வந்துட்டோம். உனக்கு எந்த ஊரு? இங்க எதுக்காக வந்த சொல்லுப்பா. இந்த ஊர்ல உனக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
யாரும் இல்லைங்க, நான் ஒரு அனாதை.
இத்தனை நாளா டவுன்ல இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு வேற ஏதாவது வேலை பார்க்கலான்னு தான் இந்த ஊருக்கு வந்தேன்.
என்னப்பா இது, இந்த கிராமத்துல சுத்தி சுத்தி விவசாயத்தை தவிர வேற எந்த தொழிலும் இல்ல. அதுக்கெல்லாம் உன் உடம்பு வளையுமா?
இது வரைக்கும் யாருக்குமே விளையாத உடம்பு தான். ஆனா இனிமே உங்களுக்காக எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கும்.
எங்களுக்காகவா? எங்களுக்காக நீ ஏன் கஷ்டப்படணும்?
இல்ல, நீங்களும் அரச மரத்தடி, நானும் அதே கேஸ் தான். எல்லாம் ஒரே குடும்பம் ஆயிட்டோங்கிறத அப்படி சொன்னேன். Sir sir sir,
ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா, இல்லாட்டி காப்பியாவது கொண்டு வா சீக்கிரம். ஐயா நீங்க
இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும்.
ஓனர்? ஓனர் நான் தானுங்க. இந்த வீடு, இதை சுத்தி இருக்கிற 30 ஏக்கரா தோட்டம், பூமி எல்லாம் நம்மளுக்கு தானுங்க. மாசம் மாசம் ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிடுங்க, மாசம் மாசம் வரி கட்டிடுங்க. ஆபீசரியா நீங்க?
அது நான் ஆபீசர் இல்ல, வேலை தேடி வந்திருக்கேன்.
என்னது வேலை கட்டு வந்தியா? அங்க ஒப்பமான மாலை சொல்றதுக்கு என்ன கேடு? வாயில கொலக்கட்டை வச்சிருந்த.
இல்ல சார், நான் முதல்லயே சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க. சரி குடிச்சிட்டு சொல்லலாம்.
எந்திரி மேல. வேலை கேட்கற லட்சணம் பாரு, கொஞ்சம் கூட மறுவாதம் இல்லாம. ஆமா, பேண்ட் சட்டையும் போட்டுட்டு என்ன வேலை பார்க்க போற வயக்காட்டுல?
சார், எனக்கு நல்லா ஏறு பிடிச்சி உழ தெரியும் சார். சர்க்கார் அதுக்காக படிச்சு பட்டமெல்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பாரு.
சார், என்ன நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க சார். நான் இன்னைக்கு உழுதுன்னா நாளைக்கே பயிராகும் சார்.
நெசமாவா?
சத்தியமா சொல்றேன் சார். இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, நீங்க அப்படியே அசந்துருவீங்க சார். சார் சார் ஒன்னும் யோசிக்காதீங்க சார், சரின்னு சொல்லுங்க சார்.
சரி சரி, வடக்கு மாடு கட்டி இருக்கு, தெக்க பூமி இருக்கு, புடிச்சிட்டு போய் உழுப்போம். சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
ரொம்ப thanks sir, வர்றேன். மாடு எந்த சைட்லன்னு சொன்னீங்க?
இந்தாங்க. யார் அந்த ஆளு?
எவனோ கொழா மாட்டிட்டு வந்தான். நான் ஆபீசர் ஆகும் நினைச்சு மோர கொண்டு வர சொன்னேன். அவன் என்னடா கடைசியில வேலை கேட்டு வந்திருக்கான்.
இப்ப அந்த ஆளை எங்க அனுப்பிச்சிங்க?
வயல்ல நல்லா உழ தெரியும்னு சொன்னா எப்படி உழறான்னு பார்க்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆமா, கொழா மாட்டவெல்லாம் உழுது உருப்பட்ட மாதிரிதான்.
அப்படி சொல்ல முடியாது பிள்ளை. இந்த காலத்து குழா மாட்டின பசங்க நம்மளை விட ஆழமா உழுதாலும் உழுவானுங்க.
ஐயோ, என்னங்க என்னங்க, நம்ம பசுமாட்டை காணாங்க.
பின்னால கட்டியிருக்கோம், போய் நல்லா பாரு.
நல்லா தேடி பாத்துட்டேங்க.
புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா? நட பாக்கலாம்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
அட பாவி சண்டாளா, பசுமாட்டை போட்டு விடுவானே. அடே
ஐயோ, பசுமாடா
உன்னைய ஒரே தாத்தா சாத்திரம் பாரு.
வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் போலக்க.
ஓடாத அடே.
காலை ஒடிச்சிருவேன், ஓடாத ஓடாத. டேய் டேய், ஓடாதடா ஓடாதடா ஓடாத, உன்னை விடமாட்டேன், உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத. ஏய் ஏய், நில்லுடா, ஓடாத, நில்றா, ஓடாதடா. டேய், காலை ஒடிச்சிருவேன், ஓடாத ஓடாத. டேய் டேய், ஓடாதடா ஓடாதடா. டேய், ஓடாதடா ஓடாதடா ஓடாதடா, உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத ஓடாத. நில்லுடா நில்லுடா, அடே நில்லுடா, ஓடாதடா. ஏய், உன்னை தொலைச்சு போட, நில்லுடா.